Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டே வந்திருக்கக்கூடிய scholarship ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் என்ன வேணும், ஸோ இது எப்படி அப்ளை பண்ணலாம், இதுக்கான எல்லா டீட்டெயிலையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு உதவித்தொகை திட்டம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டம்னு சொல்லிட்டு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷனையும் உங்க கீழே கொடுத்துருக்குறாங்க. 10th fail ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 200 ரூபா வரையும் கொடுக்க போகிறாங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 300 ரூபா கொடுக்க போகிறாங்க. +2 வகுப்புல தேர்ச்சி பெற்றவங்க இல்லை அதுக்கு சமமான தகுதி பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 400 ரூபாயும், பட்டதாரிகள் முதுகலை பட்டதாரிகளுக்கு வந்து மாதம் 600 ரூபாயும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு இதை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க மாதம் மாதம். ஸோ மாதம் மாதம் உங்களுக்கு பணம் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. 3 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல ஃபெயில் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வங்கி கணக்கில் டேரெக்டாக ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான தகுதிகள்லாம் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. 10ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்கணும், இல்லைன்னா தோல்வி அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. +2 வகுப்புல தேர்ச்சி, அப்படி இல்லைன்னா அதுக்கு இணையான பட்டப்படிப்பு இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழில் பட்டப்படிப்புகளுக்கு வந்து இது பொருந்தாது, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பதிவு செஞ்சு 5 ஆண்டு வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் வந்து 72,000க்கு கீழே இருக்கணும், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த விண்ணப்பம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க, இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா அவரோட பள்ளி படிப்பையோ கல்லூரி படிப்பையோ தமிழ்நாட்டுக்குள்ளேயே படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 15 வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. இந்த உதவித்தொகைக்கு விண்ணப்பக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பணியிலையும் இருக்கக்கூடாது, சுய தொழிலும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி அப்ளை பண்ணலான்னு கேட்டீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் பேஜையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய ஃபோட்டோ ஓட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஃபோட்டோ ஓட்டிட்டு உங்களுடைய விண்ணப்பதாரருடைய பெயர், ஸோ அப்புறம் உங்களுடைய கணவர் பெயர், தந்தை பெயர் அதையும் ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி என்னவோ அதையும் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய வயதையும் ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய அட்ரஸையும் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய கல்வி தகுதி, ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதையும் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரு பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த பிரான்ச்சில் எந்த அக்கௌண்ட்டில் வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதையும் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா எந்த வகுப்பை சார்ந்தவங்க கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ கீழே நீங்கள் எப்படி போய் எந்த இயர் படித்து முடிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாம் அவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த உதவித்தொகைக்கு தகுதியான ஆளாக இருந்தால் உங்களுக்கு மாதம் மாதம் இந்த உதவித்தொகை கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.